மகாபெரியவாச்சரணம். திருமுருக கிருபானந்த வாரியார் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, அவர் நெற்றி நிறைய பூசிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த திருநீரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அடுத்தது அவருடைய கணீருங்கிற அந்த வெண்கல குரல் அவர் சொல்லக்கூடிய உபன்யாசம். இதை பார்க்கும் பொழுது இப்படியெல்லாம் பூசிக்கொள்ள வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் அப்படி ரொம்பவே யோசிப்பாங்க. அப்படி வெளியில பூசித்தான் நாங்க காமிச்சுக்கணுமா, எங்க மனசுக்குள்ள நாங்க நினைச்சா பத்தாது அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கும் சொல்லத்தான் செய்வாங்க. அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை அவர் அழகா சொல்றாரு. ஒருமுறை அவர் ரயிலில் பயணம் செய்யும் பொழுது அவருக்கு எதிராக கல்லூரி இளைஞர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இவரை பார்த்து கேலி பண்றாங்க. ஏன்னா வீட்டுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரி இப்படி வெள்ளை அடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டவுடனே கிருபானந்த வாரியார் ஒண்ணுமே பேசாம அதே புன்னகையோடு, ஆமான் தம்பி, குடியிருக்கிற வீட்டுக்கு வெள்ளை அடிக்கத்தானே செய்வோம், என் முருகன் குடியிருக்கான் இந்த வீட்டுல, அதுக்கு நான் அடிக்கத்தானே செய்யணும், அவன் கொடுத்த ஞானம் குடியிருக்கு, அந்த வீட்டுக்கு நான் வெள்ளை அடிக்கத்தானே செய்யணும், ஆனா குட்டிச்சோருக்கு அடிப்போமா, அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஐயா எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாராம். அதே போலதான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. நம்ம எதை பார்த்தாலுமே வெளிநாட்டுக்காரங்க உபயோகிச்சு அதை பத்தி பெருமையா ரெண்டு வார்த்தை பேசுனா உடனே அதை வாங்கி நம்ம உபயோகிப்போம் இல்லையா? அதுதான் இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய தப்புங்க. இந்த விபூதி பொட்டலை பத்தி ஒரு அழகா ஒரு அனுபவத்தை சொல்றாங்க. வெளிநாட்டுக்காரர் ஒருவர் இங்க இந்தியாவுக்கு வர்றாரு. வரும்போது இங்கிருந்து ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறாரு. பழனியில என்ன விசேஷம்னு கேட்கும் பொழுது இந்த விபூதியை காமிக்கிறாங்க. அவர் பத்து ரூபா கொடுத்து விபூதி பாட்டை வாங்கிறார். வாங்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி பார்க்கிறாரு. கடைக்காரர் கேட்கிறாரு, என்னங்க ஐயா திருப்பி பார்க்க? இல்லை, எதை வாங்கினாலும் நாங்கள் அதில் ஒரு expiry date இருக்கான்னு பார்த்து வாங்குவோம் அப்படின்னு சொன்னோன்னு அவர் சொன்னாராம், உலகத்திலேயே expiry date இல்லாதது அப்படின்னு பார்த்தா இந்த திருநீர் தான். உலகமே எக்ஸ்பைரி ஆனாலும் இது மட்டும் என்னைக்கு இருக்கும், திரும்ப உலகம் வர்றப்பையும் இது அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். சரி, இதை பூசுறதுனால என்ன விசேஷம் அப்படின்னா ஒன்னோட எக்ஸ்பைரி டேட்டு கொஞ்சம் தள்ளி போகும் அப்படின்னு சொன்னாராம். இவ்வளவு விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த திருநீரை நாமளும் கொஞ்சம் நம்ம நெற்றியில் தரித்துத்தான் பார்க்கலாமே, அந்த எக்ஸ்பைரி டேட்டை கொஞ்சம் தள்ளி தான் போட்டு பார்க்கலாமே. நம்ம மனசுலையும் அந்த முருகன் குடியிருக்கிறான், அந்த இறைவன் குடியிருக்கிறானே, இந்த சரீரமே ஒரு கோயிலாக இருக்கே, அப்ப அதுக்கு கொஞ்சம் வெள்ளையடிச்சும் பார்க்கலாம் இல்லையா? மகாபெரியவா சரணம்.